ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு corner Property பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 880 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து டியூப்ளெக்ஸ் வீடு. ஒரு லொக்கேஷன் சொல்லிடுறேன். கிறிஸ்டு ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டர், இங்கே பீஸ் ஆன் ஸ்கிரீன் ஸ்கூல் இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர், மெயின் ரோடு வந்து குன்றத்தூர் டு பல்லாவரம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த Rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 crore 10 lakhs. நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன். எலிவேஷன் எவ்வளோ பார்க்கறது சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன். இது ஒரு corner Property தாங்க. இது வந்து சவுத் ஈஸ்ட் கார்னர்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். மெயின் கேட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. 900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்ட்ல 1900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு. கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு இனோவா டைப் கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸும் நல்ல அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இந்த கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு சூப்பராகவே வந்து உங்க கஸ்டமைசேஷன் ஏற்ற மாதிரி நீங்களே வச்சுக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகா இருக்குங்க. இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா ஆஸ் பர் வாஸ்து இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வந்துருங்க. இதுக்கு ஒரு லைட்டும் வச்சிருக்கோம். இங்க ஃபுல்லா செமி ஃபர்னிஷ் கபோர்ட்லாம் நாமளே பண்ணி கொடுத்துருவோங்க. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளவு அழகா ஒரு ஃபால் சீலிங் பண்ணி சூப்பரா இருக்கு பாருங்க. டிவி யூனிட் இங்க படிக்கட்டு கீழே அழகா டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருவோம். அது பார்க்கறது நல்லா இருக்கு. ஹாலோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 17ன்ற சைஸ்ல நல்லா அழகா இருக்குங்க. இதுல இருந்து வந்தீங்கன்னா அக்னி மூலையில கிச்சனுங்க. கிச்சன் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. ஒரு பெரிய கல்யாணத்துக்கே சமைக்கலாம். எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஃபுல்லா வந்து மாடலர் கிச்சன் பண்ணுவாங்க. இந்த லெவல்ல வந்தீங்கன்னா நீங்க எல்லா கலர்ஸ்லாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கேற்ற மாதிரி அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் நல்லா சூப்பரா இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாவே இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து காமன் பெட்ரூம்ங்க. உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 16 சைஸ்ல மேல எல்இடி ஸ்பாட் லைட்லாம் நல்லா அழகா பண்ணிருக்காங்க. ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு 6க்கு 7ன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ஃபுல்லாவே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்ல நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. இது மாடிக்கு போற வழி. நல்ல ஒரு பெரிய அகலமான ஒரு படிக்கட்டு தான். ஒரு பீரோலாம் எடுத்துட்டு போகலாம் ஈஸியா. ஃபுல்லா கிரானைட்ல உங்களுக்கு வந்து படிக்கட் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளவு ப்ரீமியமாவும் அழகாவும் இருக்கு பாருங்க. மேல வந்தீங்கன்னா மேல ஒரு குட்டி ஹால் தாங்க இது. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. இந்த ஹால்ல வந்து ஒரு டிவி யூனிட் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இங்க ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாவே பண்ணிருக்காங்க. பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. இந்த சைட்ல வந்து அட்டாச் டாய்லெட் வச்சிருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூம் தான். ஒரு 7க்கு 9ன்ற சைஸ்ல பெரிய ரெஸ்ட் ரூம் தாங்க. பாருங்க எவ்வளவு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ப்ரெஸ் டோரு, நல்ல டபுள் கலர் ஷேட்ல பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. ஒரு 14க்கு ஒரு 16ன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட்லைட்லாம் போட்டு நல்லா அழகாவே பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் சூப்பராக இருக்குங்க. ஒரு அட்டாச் டாய்லெட்டும் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7க்கு 8ன்ற சைஸ்ல உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் சைஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து ஒரு பால்கனி. பால்கனிலையும் நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இப்போ ஒரு சூப்பரான எக்ஸ்போ நடக்க போகுதுங்க. ஒரே ரூஃப் அண்டர்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட 50 to 100 builders, top class builders, ஒரு 300 ப்ராஜெக்ட் அவங்க ஒரே ஒரு கல்யாண மண்டபத்தில் நடத்துறாங்க. அருள்முருகன் டவர்ஸ் வர ஜூலை 12th and 13th miss பண்ணிடாதீங்க. நானும் வருவேன். சேனல்ல நம்மளோட பேர் சொல்லிட்டு அங்கே புக் பண்ற எல்லா கஸ்டமருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட், சூப்பரான கிஃப்ட் காத்துட்டு இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போன்ற ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.